அந்த மீண்டும் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் இதுல பிஜேபி ஒரு குழு வந்ததெல்லாம் இப்ப பெரிய விவாதம் ஆயிருக்கிறது மணிப்பூருக்கு போனீங்களா அல்லது அத்ராசு கும்பமேளா இந்த மாதிரி பல பிரச்சனைகள் நடந்திருக்கா அன்னைக்கெல்லாம் பிஜேபி குழு போட்டிருக்கா ஏதோ தமிழ்நாட்டு மேல அக்கறை இருக்க மாதிரி இன்னைக்கு ஒரு குழு போட்டு இங்க வந்திருக்கீங்களே அப்படின்னு சந்தேகத்துல இருப்பாங்க இப்ப மணிப்பூருக்கு போனீங்களா இங்க வந்தீங்களேன்னு கேட்டார் இல்லையா சிஎம் ஆமா இல்லையா அப்ப கள்ளக்குறிச்சிக்கு போனாரா சிஎம் இங்க போனாரு மாட்னாடா மாணர் கள்ளக்குறிச்சியில அறுவத்தாறு இதோட கூட அதிகம் அது வந்து விஷ சாராய கள்ளச்சாராயோட அரசின் பிழை வேற ஏதாவது தப்பு சொல்ல முடியுமா மணிப்பூர் அதை விட மோசமான நான் முதல்ல முடிச்சிடணும் நிர்வாணப்படுத்தி ரோட்ட கத்திக்கிட்டு அமர்க்களம் பண்ணிக்கிட்டு போறாங்க அந்த காட்சியை பார்க்கும்போது ஏன் பிரதமருக்கு அது வந்து உடனே அங்கே போகணும்னு தெரியாதா ஏன் கள்ளக்குறிச்சிக்கு சிஎம் போல இங்கே ராத்திரி ஒரு மணிக்கு வந்தாரு அதே மாதிரி தான் இது சரிங்களா இவனும் ஈக்குவலாக மைண்டம் பண்ணுறானே அதான் சார் மணிப்பூருக்கு போயிருக்கணும் இல்லை இப்படி ஒரு குழு ஹேம மேடம் அவங்க தலைமையில் இங்கே அனுப்பின மாதிரி அங்கே போயிருக்கலாம் கள்ளக்குறிச்சிக்கு சிஎம் போயிருக்கணுங்கிற மாதிரியே மணிப்பூருக்கு பிஎம் போயிருக்கணும் எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே

உனக்கு இதெல்லாம் சாதாரண விஷயம் சொன்னாப் பாறா அப்படிப்பட்ட கொள்கை எதிரிக்கு இவ்வளவு வேகமா குழு வேக வேகமா வருது ரிப்போர்ட்ட வந்து தமிழக அரசுக்கு எதிராக இந்த ரிப்போர்ட்ட இந்த ரிப்போர்ட்ட சிஎம்க்கே அனுப்புறாங்க அதை அனுப்பிட்டு போறாங்க குறைகள் எல்லாம் இதெல்லாம் இருக்கு சரி படுத்துறோம்னு திருப்பி கொடுத்துட்டாங்க அது பதில் politicial சேறாங்க ஆமான்றது அதுக்கு எந்த அதிகாரம் கிடையாது நான் முதல் வரி சொல்றா மத்த வரி பேசுறாங்க உங்களுக்கு புரியுங்களா நான் கேக்குறேன் ஒரு விசாரணை ஆணையம் தமிழக அரசுல ஆமா நீங்க காட்டுங்க அவங்களுடைய வரையறை என்னன்னு நீங்க எனக்கு இப்ப சொல்லணும் சிக்கிட்ட நீ சாமி தப்பிக்க முடியாது ராஜா வாசமா சிக்கிட்ட உன்னை வச்சு அடிப்பான் அவங்க இப்பதான் சார் ரிப்போர்ட் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க எப்படி சார் போயிட்டு வந்தீங்க உங்க வரையறை என்ன தெரியாது உங்களுக்கு என்ன வேலைன்னு சொல்லல நீங்க வேலையை முடிச்சு வந்துருவீங்களா கோவப்படாதீங்க சார் என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால பத்து பைசாவுக்கு பிரச்சனை இல்லை நீங்க சப்படிட்டா ரிப்போர்ட்ரா கேமராமேனா எடிட்டரா சொல்லவே இல்ல நீ போய் வேலைய முடிச்சு வந்துட்டேன்றீங்க போய் பேட்டி கொடுத்து வந்துட்டீங்க என்ன பண்ணீங்க நீங்க உங்களுக்கு வரைய என்ன முதலமைச்சர் கர் சொல்லிட்டாரு அமுதா ஏஸ் உள்பட மொத்த டிஜி புள்ள அதன கர் சொல்லிட்டாங்க விசாரணை ஆணைய இப்போ நாங்க என்னங்க விசாரணை பண்ணனும் நாங்க நம்பணுமா எல்லா கர் சொல்லிட்டீங்க முதலமைச்சருக்கு மீறி ஒரு கர்த்து வந்துருமா விசாரணை ஆணைய தலைவரோட கர்த்து மீறி ஒன்னு வந்துருமா இன்னோ என்ன நீ பைத்தியக்காரனாவே நடிச்சிட்டு இருக்கறல இதுதான் முடிவு இறுதி முடிவு கிடையாது ஏங்க நீங்க உங்க சைடு கவர்மெண்ட் வந்து அமைச்ச ஆணையம்

என்னைக்கு பேசுறீங்க திருமாவளவன் வந்து மது ஒழிப்பு மாநாடு என்ன பண்ணாரு என்ன ஆரம்பிச்சார் என்ன பண்ணாரு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சொம்படிக்கிறது தவிர வேற வேலையே கிடையாது திருமாவளவனுக்கு விழுப்புரம் சீட்டும் சிதம்பரம் சீட்டும் வாங்குறதுக்காக அந்த கட்சிக்கு பேரே அதுதான் விழுப்புரம் சிதம்பரம் கட்சி பிசைக்கா அதுதானே இருக்கு அதை பேசுறீங்களா நீங்க ஒன்றிய அரசு முடிவெடுக்கணும் ஏங்க பீகார்ல வந்து மது ஒழிப்பு இருக்கு குஜராத்ல மொழிபெயர்ப்பு இருக்கு நீங்க எங்க பண்ண மாட்டீங்க ஒன்றிய அரசு பண்ணோம் பீகார்ல ஜாதி கணக்கெடுப்பு பண்ணிட்டாங்க கர்நாடகாவில் ஜாதி கணக்கு பண்ணிட்டாங்க தெலுங்கானா நீங்க எங்க பண்ணல ஒன்றிய அரசு பண்ணணும் பாக்குறவங்க ஏதாவது என்னங்க நினைப்பாங்க உனக்கு என்னப்பா நீ பைத்தியம் நீ என்ன வேணாலும் பேசலாம் நாங்க அப்படியா

நீங்க <laughs> பேசு <laughs> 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 <laughs>